Hi friends, welcome to Up and Down Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான புதிர் தான் பார்க்க போகிறோம். புதிர்களை பார்க்குறதுக்கு முன்பாக மறக்காமல் நம்ம channel up and down Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் சிம்பிள் ஒன்று வரும், அதையும் கிளிக் பண்ணுங்கள். ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம மேக் பண்ணக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும். மறக்காமல் இந்த வீடியோ கீழே ப்ளூ கலர் ஜாயின் பட்டன் இருக்கும், அதை கிளிக் பண்ணி மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இன்றைக்கான புதிருக்கான குறிப்பு இது வந்து மனசு நிறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த அதனுடைய சுருக்கம் அப்படின்னு கூட சொல்லலாம். இன்னொரு எளிமையான குறிப்பு ஒன்று சொல்கிறேன். குறைவு அப்படிங்கிறதுக்கான எதிர்ச்சொல் அல்லது எதிர்ப்பதம் அப்படின்னு கூட சொல்லலாம். மொத்தம் 3 எழுத்துக்களை கொண்ட ஒரு சொல். முதல் எழுத்து நீ அப்படிங்கிற எழுத்தில் ஆரம்பிக்கக்கூடிய 3 எழுத்து சொல். அதுதான் இன்றைக்கு விடையாக வரக்கூடியது. கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கண்டுபிடிச்சிங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் உங்களுடைய எழுதி அனுப்புங்க. நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.